சாப்பிட தெரியாத குழந்தைகள்லாம் மஞ்சள் கலர்ல ஒரு வேணு வருது. அதுக்கு மாசம் 35,000 35,000 கட்டி அங்கே போய் அந்த பிள்ளை அப்படியே படிச்சு புலந்துருவேன். போய் வெளியே இருக்கு, அது குண்டிகளி வருது ஒரு ஆயா அம்மா, அதுக்கு 8,000 ரூபாய் சம்பளம். குட்டே பிஸ்கட் வாங்கிட்டு போறதுக்கு ஒரு ஆளு, அவனுக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபா. இது படிப்பாக்க. இதுல அவங்க அப்பன் காலையில பரமக்குடி பைபாஸ் நடக்கும்போது வாக்கிங் பேசிக்கிடுவாங்க. உன் மயனை சேர்த்து விட்டியே எப்படி இருக்கான்? இப்ப இது வரைக்கும் 2.25 லட்சம் செலவு ப்ரோ. என்னமோ ஆத்தாட்ட ஏன் சொல்றான், ஏன் சொல்றான், விழுந்துகிட்டு புடுங்குறேன். என்ன சொல்றேன்? பொம்பளை எல்லாம் சிரிங்க தர, நல்லா சிரிங்க. நீங்க சிரிச்சாத்தே எங்களை இடியப்போ. இந்த இடியப்பம் அதை கிளம்பிட்டாங்க, அவ்வளவுதான். அடே இந்த இடியப்பத்தை சொன்னவன் யாரு?
இடியாப்பம்.
அடே விளக்கமா அடிச்சு பிச்சு புரிய மயிர்மேனே. ஏ இருங்கடா. இடியப்பம்னு ஒருத்தன் சொன்னேன், அந்த வீடியோவை வைரல் பண்ணி விட்டியே, ஏன் தலையில விழுந்துருச்சு இடியப்பம். ஆமா, கூமாப்பட்டி தங்கப்பாண்டி. தங்கப்பாண்டிலாம் யோகாக்காரன்டா, அருமையான யோகாக்காரன். அவனுக்கு எங்கனையே கம்பு கூட்டுக்கு கூட மச்சம் இருக்கடா, அள்ளி தள்ளுறான்டா, நல்ல உள்ள பிணைஞ்சு எடுக்கிறானப்பா. இஞ்சி இடுப்புலக பாட்டுல அந்த பிள்ளைய விரல்லாம் சூம்புறேன், அள்ளுறேன் பின்றேன் ப்ரோ. நல்ல பர்ஃபார்மன்ஸ். இன்னும் எனக்கு அமைஞ்ச பொம்பளை போறான் பாரு, கிட்டமாடு மாதிரி விஜி, இந்த தண்டி தொட 600 கிலோ வெளியே வர்றா. என்ன தம்பி மாடு கிடலாம் முளைக்குச்சியோட புடுங்கி இதுகளை வச்சு இந்த கம்பெனி நடத்தி நான் ஜலுப்புட. அவன் விரல்ல இருந்து தொட வரைக்கும் உப்பு சோப்பு போடுறேன் தங்கப்பாண்டி. ஏங்கன்னு தானே ஒரு வார்த்தை சொன்னேன், சீத்தமிழ் வரைக்கும் போயிட்டேன். நான் 16 எங்க ஓடுறேன், இந்த பொன்னமராவதியை தாண்ட முடியல. எப்படி தாண்டுவேன்? ஏமே காலேன் தூதேன் எமகட்டேன் 4 பேரும். சோசியல் சொன்னார், வலது பக்கம் சனியே இருப்பேன் பார்த்துக்கணும். இந்தா உக்காந்துட்டேன் மடுவோட
விதி
போட பேக்கூதி. அதே மாதிரி டாக்டர் சுதார பாத்தீங்களா? பிப்பாச பாருங்க, அவன் தான் மாற்றுமேனா. ஆனா கர்ண நடிப்ப அள்ளிட்டான்டா. பிப்பாசு போய் முண்டை 2 நாள் ஆகல சண்டை ஓட்டேன். அதுல என்ன சண்டைன்னா, நீ குறட்ட விட்ட, நீ குச போட்ட, இது ஒரு தாடா. குசு குரட்ட மனுஷனுக்கு இயல்பு, அதுக்கு ஒரு சண்டை, அதுக்கு ஒரு விப்பாஸ். விடுப்பா, நம்மளையும் கூப்பிட இருக்கா பொழப்ப மண்ணள்ளி போட்டு ஒரு பாட்டு பாடிக்கிறோம். இந்த வந்துட்டேன் தம்பி. காப்ப என்ன கலெக்டர் இல்ல.
இந்த வரண்டா அசோக் குமார் மகனா மகளானே மகள் ஏ அபிநயா சார்பாக 501. நன்றி நன்றி நன்றி. பாட்டு படிப்பேன் இரு தம்பி. பாண்டா அவன் பிளாக் பாண்டா என் தம்பி தான். மொத முண்டை பிறை தின்னுக்கிட்டு வெல்டிங் கடை ஒரு ஷாப்பில் வேலை பார்த்தேன். மேலூர்ல தான் இருக்கேன். அவன் சரியான ஆள்றா, எதுக்கு எடுத்தாலும் வீடியோ தான். கருவல்ல வெளியே இருந்துக்கிட்டே வேணா வீடியோ போடுவானா அவன் தான் பாண்டா. வணக்கண்டா புள்ள, கொடூரமா சீமக்கரவ தூரு விட்ட பயலுகடா. அதுக்கு 5000 பேர் லைக். அப்பொண்ணும் இப்பொண்ணும் கவட்டில் பொண்ணும் அள்ளிட்டேன். தாயமங்கலத்துக்கு போய் சாமி கும்பிட்டேன் வேணா வீடியோ போடுவானா. தாயமங்கலம் முத்துமாரி சேவக்கரி பயலுகடா பாபா சொன்னையா. உளுந்த வடையோட பல்லு வலைக்கு 16 வருஷம் ஆச்சுடா. இவங்க ஏப்பா நல்ல வயலா வந்தேன் எம்கேஆர் பயலுக கொடூரமா.
குஜிலி கும்பா.
ஏன்னா இது பூரா என்னுடைய தம்பிகள். என் தம்பிகள் செய்ததை மேலும் மேலும் தினசரி மெருகூட்டுவதில் எம்கேஆர் தான். அதே உண்மை. அது என் தம்பியை 3 பேருமே போனாடு சொல்லியிருக்காங்க. டாக்டர் சுதாகர் என்ன பண்றாருன்னு நாளைக்கு பார்ப்போம். ஒரு பாட்டு பாடுவோமா? உன்னை பிப்பாசில் சேர்த்து விடுறேன் போறியா? இந்த மணிகண்ட நிலைமை எந்த ஆண்களுக்கு வரக்கூடாது. தீபாவளிக்கு முத நாளே நைட்ல இருந்து குடிச்சிருக்கேன், சரியான போதை. போதையை போட்டு வீட்டுக்குள்ள பிறன்றிருக்கேன், கைலியோட ஒண்ணுக்கு இருந்திருக்கேன். இவன் மயன் பாவம் 2 வயசு பையன் போய் எழுப்பியிருக்கேன். அப்பா அஜய் வெடி போடுறேன், அப்பா அஜய் வெடி போடுறான், நம்ம போடணும்ப்பா. இவர் உடனே போதையில வாடாங்கோத்தா வெடியை வச்சு ஊரே புகையாக்குவான் அப்படின்னு நெஞ்சுக்கு தூக்கி கட்டிட்டு போன முண்டை சட்டி போடலை. சட்டி ஓடாம கொண்டு போய் அணி குண்டை வச்சு திரிய கிள்ளி போய் தத்தண்டி ஊதுவத்தி வைக்கும் போது இவன் மயன் கவட்டுக்குள்ள நின்றுக்கிட்டு வெடி பாக்ஸ் அப்படி வச்சுக்கிட்டே இவன் தொடையை சுரண்டி இருக்கேன். அவன் மயன், அப்பா இங்க ஒரு வெடி இருக்குப்பா அப்படின்னு. இவன் என்ன நினைச்சிட்டேன், பாக்ஸில் உள்ள வெடியத்தேன் சொல்றேன், நீ அங்கிட்டு தீய பிச்சுக்கிட்டு வைப்பா, அப்ப அந்த தீய குடு, நோத்த பணியாரம் சொல்றா, கொல்லிக்கட்டையை கொண்டு வந்து வைடான். அவன் விறுவிறுன்னு போயிட்டு வந்து கொல்லிக்கட்டையை கவட்டுக்குள்ள நின்றுக்கிட்டு பூன்னு ஊதி வச்சு விட்டேன். இவன் ஆத்தேன்னு ஓடி தண்ணிக்குள்ள விழுகலான்னு போனேன். அங்கன ஒரு ஒம்பளை வெளியே இருந்த ஒம்பளை, அது முதுகுல தவிர்க்கேன். அது எடுத்து செருப்படுத்த அடிச்சு அன்னைக்கு பெரிய கேஸ் ஆயிடுச்சு. நான் தான் காப்பாற்றி விட்டேன். இந்த வட்டம் போகும்போது என்ன பண்றேன்னா ரெட்டை சாட்டு வெடின்னு அதுல வைக்க சொல்லு. மணிகண்டேன் பயலுக ஏன் வந்துவாரு, அந்த தீக்காயத்தை காமிட்டா. சாங் பாடுவோமா? பம்பா நதிக்கரை
சரணமையப்பா.
Okay okay, super super. அப்படி கைதட்டம். கார்த்திகை பிறந்தவனே மாலை ஓடுற ஆளுங்க இங்க கூட்டத்தில் எங்க அண்ணன் தம்பி இருக்கீங்களா? முருகனுக்கும் ஐயப்பனுக்கும் வருஷம் வருஷம் மாலை ஓடுன்னு சொல்ற ஆளுலாம் கைதூக்கு. போதும் போதும், அவ்வளோதான். 4 பேர் ஓட்டு என்ன பண்ண போற? முதல்ல வீடு தவறாம மாலை. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எங்க அண்ணே, உண்மையிலே பெரிய விஷயம். அது நன்கொடை வாங்கி வாங்கி சின்ன பிள்ளை மாதிரி கொடுக்குறது எங்க அண்ணே. ரொம்ப நன்றி அண்ணே, இன்னும் எதிர்பார்க்கிறேன். ஆர்த்தி மொபைல்ஸ் பரமக்குடி 501 எஸ் கவாஸ்கர். ஆமா தம்பி கிளம்பிட்டேன். கவாஸ்கர் அவர் சார்பாக 501. நன்றி நன்றி அருமை உறவே. எங்கடா வரோம் நொப்ப முட்டை அம்பளிப்பு வழங்கிய அன்பு உள்ளத்துக்கெல்லாம் நன்றி. ஐயப்பன் முருகன் என்றால் என்ன? உடம்புல உள்ள தீய பழக்கத்தை உடம்பு உள்ளம் தூய்மையாவதற்காகத்தான் மாலை ஓடுவது கார்த்திகை மாசம். முதல்ல ஒரு ஊருக்கு வீடு தவறாம மாலை ஓட்ட காலம் 25 வருஷத்துக்கு முன்னாடி. எந்த ஊருக்கு கார்த்திகை மாசம் போனாலும் அங்கே பஜனை சத்தம் தான் கேட்கும். இப்ப கிடையாது. இப்ப யார் ஓடுறா? இப்ப பூரா பொம்பளையாலதான் அதிகமா போடுறீங்க. ஓம் சக்தி பராசக்தி, அது சொன்னாலே ஆம்பளை சிரிப்பியல. ஓம் சக்தி பராசக்தி என்பது தவறு கிடையாது. ஆதிபராசக்தி மேல்மருவத்தா. நீங்க பக்தியோடு மாலை ஓடுற மேடம், மேல்மருவத்தூர் போறதுக்குள்ள ஆத்தா உங்க வீட்டுக்கு வந்து படுத்துறோம். டிரைவர் அம்மா டிரைவர் வேணாமடா, நான் ஏமாயி அவசாரி வாயிடா. போன வட்டம் இதைத்தையும் சொன்னேன், அந்த தண்டி பச சக்காலத்தியை சாச்சிட்டாளுங்க. சாச்சி விட்டு வீல போட்டுக்கிட்டு நோண்டிக்கிட்டு இந்த வருஷம் எல்லாரும் வீட்டை சாச்சி விட்டு போயிரு. அந்த டிரைவர் வந்தேன், எப்படி பம்மிக்கிட்டு போறேன் பாரு. ஆம்பளைகள் எல்லாருமே ஐயப்பன் முருகன்னா, பொம்பளைகள் ஓம் சக்தி மடப்புறத்தா சிந்தலக்கரை அப்படி சொல்லு.
சமயபுரத்தா
நீ பிள்ளையாருக்கு மட்டும் போடு. அப்பெல்லாம் பஜனை ஊருக்குள்ள கேட்டா சேக்கனேசா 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 ஊரே இங்கிட்டு பஜனை தட்டிக்கிட்டே அப்படியே பானையை பார்ப்பாங்க. சுண்டல் வெந்துருச்சா பூரா பயில ஊரா ஆத்தா கொடுத்து விட்டுரும். தூக்கு சட்டியான்ட்டா நெருக்கி 4 பேரே காலி வந்துட்டு போயிடுவாங்க பிரசாதத்தை. இப்ப 4 பேரும் மாலை ஓட்டுக்கிட்டு ஊருக்குள்ள வேப்ப மரத்துக்கு கீழே கொட்டையை போட்டுக்கிட்டு சேக்கனேசா சேக்க ஏப்பா ரைடு வந்துடும், வேமா கத்தி பாடக்கூடாது, பானையை தூக்கிட்டு போயிடுறாங்களாம். இப்படி ஆகி போச்சு. ஆனால் கும்மி என்றால் என்ன? இந்த பகுதியிலே அதிகமாக கும்மி ஒயிலாட்டம் இதெல்லாம் பாட்டைங்க கண்டுபிடிச்சது. எங்க அப்பாத்தாலாம் கும்மி தட்டம் இப்படித்தான்.
எருதப்பன் சார்பாக மீண்டும் அன்பாலயத்துக்கு 1001. என் தங்கமே மணி, எங்க அப்பனுக்கு ஒரு ஆளை போடுறா.
ஆ சரிண்ணே.
காலையிலக்குள்ள வயக்காட்டுலாம் எழுதி வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். அது நினைச்சு நினைச்சு வருதா இல்ல தண்ணியை நினைச்சு நினைச்சு வருதான்னு தெரியல. என் சித்தப்பா தான். சித்தப்பு வா சித்தப்பு, ஒரு போடு போட்டு போறியா? கொஞ்சம் வெத்தலை விடுறா. ஏன்னா எல்லாருமே அமைதியாக அன்பாக தெய்வத்தை யாரு உண்மையிலே நம்புறீங்களோ அவங்களுக்கு தெய்வம் இருக்கும். 21 வருஷமாக நாடக உலகத்திலே தனி ஒரு மனிதனாக உங்கள் அன்பையும் கள்ளிசேரி காளிமுனியன் அருளோடு ஒரு நடிகை வள வர்றான்னா சாமி இல்லைன்னா நான் கிடையாது. அதே ஒண்ணு. உங்க எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றேன், ஏன் நம்ம நல்லா இருந்தவங்க நம்ம மாறுறோம், ஏன் அவளை கஷ்டத்தை கொடுக்குது நம்ம சாமி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க பாட்டைங்க எந்த சாமி குலசாமின்னு உங்க கண்ணுக்கு காட்டிட்டு போனாங்களோ அந்த குலசாமியை எப்பயுமே வீட்டுல வச்சு வணங்கணும். நீ ஓன் சாமியை ஒதுக்கிட்டு மற்ற சாமியை உள்ள கொண்டு வந்தேன்னா ஓன் சாமி கொடையும் நம்ம முன்னேறவே முடியாது. இதே உண்மை. யாரு வேணா நம்புனா நம்புங்க, நம்பாட்ட போங்க. எத்தனை சாமியை போய் போற போக்கில் கும்பிடலாம், அன்னதானத்துக்கு கொடுக்கலாம். ஆனா உன் குலசாமியை என்னைக்குமே தினசரி வணங்கிட்டே இரு. அப்புறம் பாரு உன் வாழ்க்கை வேற லெவல்ல இருக்கும். அதே உண்மை. போய் சாமியை கும்பிட்டு வா குலசாமிக்கு. இது சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் பார்த்திருப்பிய. இந்த நாடகத்துல 7 செம்பு வைப்பாள். இந்த 7 செம்பை தூக்கி தலையில ஆடினாத்தான் நாடகம் முடியும். ஒவ்வொரு பொம்பளை ஒவ்வொரு செம்பை தூக்குச்சு. தூக்கி ஆடுனா 7 செம்பை தூக்கி ஆடிக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே தலைமையில பிடிச்சி சண்டை ஓட்டுச்சு. ஒரு ஊர்ல சண்டை ஓட்டு எந்த சக்காலத்தை எப்படி ஏன் செம்பை தூக்குவா, ஏன் செம்பை எப்படி தூக்குவா? நல்ல ரோசா கண்ண செம்பை இறக்கி வைடி, பாஞ்சு உருண்டு செம்பை நெளிச்சிருச்சு. இந்த சின்ன கருவு போட்டாலும் சும்மா இல்லாம எல்லாரும் அவங்க கோயிலை வச்சு கும்பிட்டு செம்பை தூக்கிட்டு வாங்க சொன்னோடனே 6 ஒம்பளைக்கு உள்ளூர்ல குலசாமி இருந்திருக்கு. ஒரு ஒம்பளைக்கு மட்டும் 18ஆம் படியானா ஆட்டோவை பிடிச்சிட்டு செம்பை தூக்கிட்டு போயிருச்சு. அளவூர் கோயிலுக்கு தான் போகும். அப்புறம் என்ன பாண்டி கோயிலுக்கு போவோம். இங்க வா, 18ஆம் படியா இங்கே இருக்கேன். ஆனா உன் அறிவுக்கு இங்கே இருக்கவே கூடாதுப்பா. அளவூர் கோயிலுக்கான். ஆமா, 18ஆம் படியா பாண்டி கோயில் ரிங்கு ரோட்ல உட்காந்துருக்காரு. 18ஆம் படியா. எல்லா சாமிக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இங்க இருக்கக்கூடிய அந்த எதிர்த்தாப்புல ஒரு ஆலயம் இருக்கு, கதவு திறந்து கிடக்கா. எல்லா கோயிலையும் கதவு திறந்துதான் தீவாரணை காட்டுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா 18ஆம் படியா கதவு மட்டும் ஏன் சாத்தி இருக்கு? யாருக்கா தெரியுமா ஏன்? அந்த விளக்கத்தை சொல்றேன். 18 லாடர்கள், 18 மலையாள மந்திரவாதிகளை படிக்கட்டாக்கி 18ஆம் படியா எப்பொழுதுமே அந்த 18 லாடர்களை கவனித்துக் கொண்டே இருப்பேன் அருவாளோட.
அந்த 18ஆம் படியா வாசலுக்கு போகும்போது அங்க இருக்க பூசாரிய ஊரா ஒரு சத்தம் எழுப்புவார்கள். யார் யார் போயிருக்கிய? 18ஆம் படி வாசலுக்கு போயிருக்கீங்களா? தீவாரணை காட்டும் போது இப்படி காமிச்சுக்கிட்டே அந்த கதவை கிட்ட சொல்லுவாங்க, கருப்பு அப்படின்னு ஒரு சத்தம் கொடுப்பா. ஏன்? 18 லாடர்களை கவனித்துக் கொண்டிருக்கிறான் 18ஆம் படியா. இங்கே உன் பக்தன் மன உருகி உன்னை வேண்டேன், கஷ்டத்தை போக்குடா, கொஞ்சம் திரும்பி பாடுறா என்று சொல்றதுக்குத்தான் பூசாரி தீவாரணை காட்டும் போது கருப்பு அப்படின்னு ஒரு சத்தம் போடுகிறார். அப்பத்தான் கருப்பேன் அப்படி திரும்பி பாப்பாரான். யாரா கொத்தனார் சோனையாடா, ஒழுங்கா சித்தால ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா வெட்டி ஒரு கட்டாலும் பண்ண பொழைச்சுக்கடா, சரி அவனுக்கு ஊதி அள்ளி கொடுறா, மறுபடியும் திரும்பிக்கிறார். இதனாலதான் வருடத்துக்கு ஒரு நாள் மட்டுமே 18ஆம் படியானுடைய கதவு திறந்திருக்கும். இதுதான் உண்மை. எத்தனை ஊருக இருக்கு கப்ளிங்கா? கலை கருப்பனுக்கே கப்ளிங் சொன்னேன் பாரு, அவனை இழுத்துவாடா. பள்ளிக்கூடம் வரைக்கும் பயில ஊரா முதல்ல எங்க அன்னைங்கெல்லாம் உட்காந்துருக்க, மூத்ததெல்லாம் எங்க அப்பங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. அவங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போகும்போது நரம்பு பைதான். இந்த நரம்பு பை எலி கடிச்சு கிழிஞ்சு போயிரு, அதை கட்டிக்கிட்டு பூரா பேரும் கம்மாய்க்குள்ள நீஞ்சி போய் டம்முன்னு புஸ்தகம் விழுந்துரும் தண்ணிக்குள்ளேயே. விழுந்து வெயில கொண்டு போய் காய வச்சு வாத்தியார்கிட்ட பெரம்படி வாங்கி மண்டி ஓட்டு முட்டி முட்டிப்பா வீட்டு பாடம் எழுதாட்டா வாத்தியார் முட்டி ஓட சொல்லுவார். சாயந்தரம் தெரியும் ரெண்டு மொழியும் பொத்து போகும் சீனிக்கல்லு குத்தி. அப்படிதான் படிச்சதுனால தானே அன்னைக்கு அவர்கள் முன்னோர்களாக அவர் வழியை நம்ம பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். அதே ஒண்ணு
வெரி டேஞ்சரஸ் மண்டி.
ஆமா, இப்ப பயில ஊரா பள்ளிக்கூடமா போறாங்க. பள்ளிக்கூடம் போகும்போது போய் பாரு, பூரா தீச்சட்டி எடுக்கிற மாதிரி அழுதுகிட்டே. இவங்க அழுகிறாங்க இல்ல, வாத்தியார் அழுதுகிட்டு போறார். பொண்டாட்டி வாத்தியார பொண்டாட்டி கூப்பிட்டு மடியில படுக்க போட்டு வாத்தியார சுச்சு சுச்சு ஒரு இட்லி ஒரு வாய் வாங்கிக்கங்க. அவரு நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன், என் செல்லம் பிள்ளை வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் பள்ளிக்கூடமா, சனி ஞாயிறு லீவான் போவையெல்லாம், சாயந்தரம் நான் பூரி சுட்டு வைப்போம், நான் போக மாட்டேன். பயில ஒன்று சேர்ந்து அடிக்கிறாங்க, பயில கிளம்பிட்டாங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்திலே படித்து யாரும் சாதிக்கவில்லையா? தமிழகத்திலே தமிழனுக்கு பெருமை சேர்த்த ஒரு மாமனிதர் சாதித்திருக்கிறார், ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். இதுல நம்ம ஊரா காசு திமிரு. இப்ப முதல்ல காத்த தொடணும்பா. வாத்தியார் சொல்லுவார், மயம் பேர் என்ன? எங்க அப்பாலாம் என்னை சேர்க்கும் போது ராதாகிருஷ்ணன். அப்படியா? காத்தத்தோடு ஓகே சேர்த்துக்கலாம், உள்ள கொண்டு விடு கரமாட்டாட, அவ்வளவுதான். இப்ப செவத்தை தொட்டா பள்ளிக்கூடத்தை சேர்த்துக்கிறாங்க. தத்தி தவறி செவத்தை தொட்டவனே உங்க அப்பையும் பாக்குறான், பரவாயில்ல மைசன் செவத்தை தொட்டுட்டான். இங்க இருந்து போன் அடிக்கிறேன் பிரைவேட்டுக்கு. ஹலோ சார், பிரின்சிபால் இருக்காரா? ஓகே, ஹெட்மாஸ்டர் இருக்காரா? என் பையன் அஜய் செவத்தை தொடும் போதே இவங்க ஆத்தாவை நோத்தான்னு சொல்றான். இங்க எவனா அஜயன் இருக்கேன், மாடு புடி மாடு. இன்னும் அவன் தொலைஞ்சா 2 நாளைக்கு அவனை வச்சு செய்வாங்க. அதான் புத்துருகள். இதுல என்னன்னா விவரம் தெரியாது, சாப்பாடு.